அப்போ என்ன சொத்து?
எங்கள் பாப்பா இருக்குது, இந்த கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்.
ம். ம்.
இன்னும் College முடித்த பிறகு திருமணம் பண்ணி கொடுக்கணும். அதை எப்படி சரி பண்ணுறது? நம்ம வாழ்க்கை எப்படி போயிடுச்சு. அடுத்த தலைமுறை பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும். கல்வியை கொடுத்துட்டா போதும்னு நான் ஒரு முயற்சி பண்ணி கல்விக்கு செலவு பண்ணிட்டு தான் இருக்கேன்.
ம்.
ஆனால் இந்த இது மாதிரி பண்ண முடியல.
மற்ற விஷயங்கள் பண்ண முடியல.
அதுக்கு சில நம்பிக்கை ஏற்படுத்தணும்ல. நாங்கள் அப்பாவோட அப்பாவோட சீதனமாக கொடுக்கணும், அம்மாவோட சீதனமாக கொடுக்கணும்.
ம். ஏன்னா இப்ப ம்.
இதெல்லாம் சமூகத்தில் இருக்கிறது தானே. அதை செய்யணும். அந்த அந்த ஒரு பெரிய கவலை இருக்குதுங்க. அதை நான்
சீதனம், வரதட்சணை ரெண்டுக்குமான வேறுபாடு இருக்கு.
வரதட்சணை இல்லைங்க, சீதனமாக கொடுக்குறது.
அ.
என் பிள்ளைக்கு கொடுத்து நாங்கள் அனுப்பி வச்சு சந்தோஷமாக இருக்கணும், பயப்படாத, நம்பிக்கையாக இருக்கலாம்.
அ. அ.
ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துறது தானே. ம் வாழ்கிறதுக்கு சேர்த்து சேர்க்க முடியலை சார்.
இப்ப இப்ப வரையுமே எதுவுமே சேர்த்து வைக்கலையா? அ.
ம்
ஒரு பவுன் கூட சேர்க்க முடியல.
ஒரு பவுன் கூட எங்கள் அம்மாட்ட எங்கள் வீட்டில் ஏற்கனவே இருந்த நகைகள் தான் இருக்குது.
அவங்க அம்மாவே கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
எங்கள் அம்மாவே ஒரு நகை எடுத்து கேட்டுச்சு, இன்னும் கொடுக்க முடியலைங்க.
அப்படியா?
வருத்தமாயிட்டேங்க. ம்
என்ன செயின் கேட்குறாங்களா?
இல்லை இல்லை, காதுக்கு தோடு ஒன்று போச்சு.
ம். காத்தோடு.
ம்.